ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? CAPTAIN G P M YouTube சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது வந்து இந்த ALLO ALLO அப்படிங்கிற கூகுள் அப்ளிகேஷன் தான். இந்த கூகுள் அப்ளிகேஷன் ALLO இப்போ புதுசாக தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ப்ளே ஸ்டோரில் இருக்கும். ப்ளே ஸ்டோரில் கிடைக்காதவங்க நம்ம வீடியோ கீழே லிங்க் போட்டிருப்போம், நீங்கள் அதை டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதை இப்போ நான் இன்ஸ்டால் பண்ணுறேன். இதில் என்ன ஃபீச்சர் அப்படி அப்படின்னா, இதில் வந்து நம்ம வாட்ஸ்அப் மாதிரி தான் கூகுளோடைய கம்பெனி வாட்ஸ்அப் போல். ஆனால் வந்து ஒன்லி சாட் மட்டும் தான். சாட்டு, ஃபோட்டோ சென்ட்டு, வீடியோ சென்ட்டு, இன்னும் ஒரு கொஞ்சம் அதிகப்படியான இதெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து இதில் அதே மாதிரி வாய்ஸ் காலு, வீடியோ காலு அந்த மாதிரி இல்லை. இது ஒன்லி சாட்டுக்கு மட்டும்தான். இருந்தாலும் இதில் நல்ல நல்ல இதெல்லாம் இருக்குது. சரி, எப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து ALLO அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி எல்லா அப்ளிகேஷன் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அதே மெத்தடில் தான் இதையும் நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் எந்த உள்ள நாட்டில் இருக்கிறதோ அந்த இது நாட்டோடைய இது உங்களுக்கு காட்டுது. நான் இப்போ சவுதி அரேபியா இருக்கணும், எனக்கு சவுதி அரேபியா காட்டுது. நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் இது இங்கே இதில் நாட்டை நீங்கள் சூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி பண்ணதோட உங்களுக்கு வெரிஃபிகேஷன் கோடு வரும். வெரிஃபிகேஷன் கோடு வந்துச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிரும். நான் இப்போ இந்தியா சூஸ் பண்ணி இந்தியா நம்பர் ஒன்று கொடுக்குறேன். நம்பர் கொடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துடுங்க. நம்ம நெக்ஸ்ட் கொடுத்ததுடைய ஆட்டோமேட்டிக்காக அது செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு செல்ஃபி இது ஆனில் இருக்குது. நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து இது பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் கேலரியில் போய் சூஸ் பண்ணியோட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் கொடுத்துட்டு அடுத்த செட்டிங் போங்க. இப்போ நீங்கள் உங்கள் ஃபோட்டோஸ் செட் பண்ணலாம், செட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நேம் செட் பண்ணுங்கள். நேம் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அப்போ நெக்ஸ்ட் கொடுத்தது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மெயில் ஐடி அது இது பண்ணி அவ்வளோதான். இப்போ உங்களுடைய கூகுள் allo இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதோட மெயின் பேஜ் இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒன்று குரூப் சாட் இருக்குது. அதே மாதிரி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிக்கலாம். வாய்ஸ் கால் பண்ண முடியாது. வீடியோஸ், ஃபோட்டோஸ் அனுப்பலாம். அப்புறம் கூகுள் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது வந்து எப்படின்னா நம்ம கூகுள் சர்ச் மாதிரி வேலை செய்யும். நம்ம எது வேணாலும் அதில் சர்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஒரு ஆள் சாட் பண்ணும்போது இப்போ நம்ம வந்து ஹாய் அப்படின்னு சாட் பண்ணோம்னா அது வந்து நமக்கு டிஃபால்ட்டே கொடுப்பாங்க. எப்படி அப்படின்னா வந்து ஹாய் அப்படின்னா அவர் யாராவது ஒரு ஆள் வந்து நமக்கு ஃப்ரெண்டு வந்து ஹாய்னு அனுப்பியிருக்காரு. அப்போ நம்ம என்ன அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு how are you அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொடுக்கும். கூகுளே நமக்கு ஒரு சஜஷன் கொடுக்கும். நம்ம அது தேவைப்பட்டால் டச் பண்ணி உடனே அனுப்பிக்கலாம். ஒரு இங்கிலீஷ் ஒரு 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 நார்மலாக தெரிஞ்சவங்க ஈஸியாக அதை கேட்ச் பண்ணி மெசேஜ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் இதில் நல்லா இருக்குது. அப்புறம் நம்ம நம்ம அனுப்புகிற நம்ம டைப் பண்ணுற டெக்ஸ்ட்டு மெசேஜை வந்து கொஞ்சம் ஸ்மாலு, லார்ஜு அது மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி நம்ம அனுப்புகிற அந்த எமோட்டிகான் எமோஜி இது இருக்குல்ல, இந்த பொம்மை படம், அதையும் நம்ம பெருசு சின்னதாகவும் மாற்றிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப ஆப்ஷன்ஸ் இருக்குது. சரி, நம்ம இது எப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து யார் யார் நமக்கு ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்காங்களோ அதெல்லாம் இதில் காட்டும். இப்போ நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆள் மட்டும்தான். அது மேலே பாருங்கள், அந்த ஆனந்த் கன்னியாகுமரி இருக்குல்ல, அவர் தான் இப்போதைக்கு நம்மளோட இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறாரு. ஏன்னா இப்போது இந்த அப்ளிகேஷன் லான்ச் பண்ணி ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது. நம்ம இந்தியாவிலலாம் நேற்று முந்தானதெல்லாம் வந்துருச்சு. அது சவுதி அரேபியாவுக்கு இன்றைக்கி தான் கொடுத்துருக்காங்க.
சரி, இப்போ நம்ம வந்து இதில் என்ன இருக்குது, ஃபஸ்ட்டு மேலே இருக்குது மூணு பாரு, அதை நம்ம டச் பண்ணி பார்ப்போம். டச் பண்ணால் நம்மளுடைய ப்ரொஃபைலு காட்டுது. அப்புறம் பிளாக், யாரும் பிளாக் பண்ணியிருந்தோம்னா அந்த பிளாக் லிஸ்ட்டு கான்டாக்ட்ஸ்னு காட்டும். வேறு செட்டிங்ஸ் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் மெசேஜஸ் சவுண்டு நோட்டிஃபிகேஷனு மியூட் பண்ணுறது, மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் சவுண்டை மாற்றுறது, வைப்ரேட்டு அதை ஆன் பண்ணுறானா ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணால் ஆன் பண்ணிக்கலாம். ஆல்வேஸ் டவுன்லோடு மெசேஜ் அதை நீங்கள் ஆன் பண்ணுறா ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணால் ஆன் பண்ணிக்கலாம். அப்புறம் டிஸ்க் டிஸ்கனெக்ட்டு உங்களுடைய அக்கௌண்ட் அக்கௌண்ட் தேவையில்லை அப்படின்னா இதில் நீங்கள் அழிச்சிக்கலாம். சரி, இப்போ செட்டிங்ஸ் முடிஞ்சு நம்ம வந்து எப்படி மெசேஜ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ கீழே கீழே ஒரு ப்ளூ கலர் ரவுண்டு மெசேஜ் இவருடைய ஐக்கான் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, இதை நம்ம இப்போ டச் பண்ணுறோம். நம்ம இதை டச் பண்ணதோட நம்ம யாருக்கும் இன்வைட் பண்ணுறோன்னா கீழே உள்ளது கான்டாக்ட் லிஸ்ட் இருக்குது, அதில் இன்வைட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே பாருங்கள் ஸ்டார்ட் குரூப் சாட்டு. இப்போ நம்ம குரூப் க்ரியேட் பண்ணி அதில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்டார்ட் இன்கமிங், அடுத்து கீழே ஒரு ஸ்டார்ட் சாட்னு இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு டைம் செட் பண்ணி இப்போ ஒரு ஆளுக்கு நம்ம மெசேஜ் அனுப்புகிறோம், அவங்க பார்த்து ஒரு நிமிஷத்தில் அது டெலீட் ஆகணும், இல்லை அவங்க பார்த்து ஒரு மணி நேரத்தில் அது டெலீட் ஆகணும் அப்படின்ட்டு நம்ம டைம் செட் பண்ணியும் இதில் மெசேஜ் அனுப்பலாம். சரி, இப்போ நான் வந்து அதை விட்டு வெளியே வர்றேன். வெளியே வந்துட்டு இப்போ நம்மளுடைய ஒரு தோஸ்த் இருக்கார், அவருக்கு நம்ம மெசேஜ் அனுப்ப போகிறோம். சரி, இப்போ இவருக்கு நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் வந்து அவருக்கு சும்மா ஹாயின்ட்டு அனுப்புகிறேன். இந்த ஹாயின்ட்டு டச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இதை வந்து நம்ம எழுத்தை பெருசு பண்ணுறோன்னா சின்ன பண்ணுறோன்னா அந்த மே சைடில் ரைட் சைடில் இது ஆறு பச்சை கலர் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலரில், அதை நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லேட் காமிக்கும். இதை நீங்கள் மேலே விரலை தூக்குனீங்க அப்படின்னா இந்த எழுத்து பெருசாகும். அதை கீழே எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா எழுத்து சிறுசாகும். எவ்வளோ வேண்டாலும் உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம விட்டுட்டு அதை நம்ம சென்ட் பண்ணலாம். நீங்கள் விட்டதோட அது ஆட்டோமேட்டிக்காக சென்ட் ஆயிரும். சென்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ ஹாயின்ட்டு நம்ம தோஸ்துக்கு அனுப்பணும். அவர் வந்து இப்போ நமக்கு வேறு வந்து அவருக்கு ஒரு சஜஸ்ட் கொடுக்கும் ஆட்டோமேட்டிக்காகவே. அந்த மெசேஜ் வந்து அவருக்கு வந்து என்ன, அவர் என்ன அனுப்பியிருக்காரு நமக்கு அப்படின்னா பாருங்கள், மெசேஜ் அனுப்பியிருக்காரு, how are you அப்படின்னு அனுப்பியிருக்காரு. How are you நமக்கு சென்ட் வந்ததுக்கப்புறம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கூகுளால் வந்து ஒரு சஜஷன் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப்பில் எப்படி யாரும் டைப் பண்ணால் டைப்பிங்னு வருமோ அதே மாதிரி நம்ம அவங்க எதுவும் டைப் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய அடுத்த மெசேஜ் கீழே பாருங்கள் மூணு டாட் வரும். இந்த மாதிரி அவங்க டைப் பண்ணுறாங்க அப்படின்னா இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஃப்ரெண்டு வந்து நமக்கு ஹாய்னு அனுப்புனார். ஹாய்னு அனுப்புனதுடைய நம்ம இந்த மெசேஜ் வந்து நமக்கு ஒரு சஜஷன் கொடுத்துருக்கு, how are you அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இதை டச் பண்ணிட்டோம்னா உடனே how are you our send ஆயிரும். சென்ட் ஆனதுக்கப்புறம் அங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு சஜஷன் வரும். அவர் வந்து அது தேவைப்பட்டால் அவர் டச் பண்ணி அனுப்பலாம், இல்லாட்டி அவர் டைப் பண்ணி கூட அனுப்பலாம். இப்போ அவர் நம்ம ஹாய்னு அவனுக்கு வந்துச்சு, நம்ம how are யூன்னு கொடுத்தோம். அடுத்து வந்து I am good and you அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பியிருக்காரு. இதில் வந்து ரெண்டு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். நமக்கு டூயிங் ஆல் ரைட்டுன்னு இருக்குது. அடுத்து பட்டர் குட் தேங் தேங்க்ஸ்ன்னு இருக்குது. இந்த மாதிரி இது உங்களுக்கு ரெண்டு இதுவும் தே தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அதை ஒன்று டச் பண்ணி அனுப்பிக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு கீழே டைப் பண்ணியும் அனுப்பலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் மாற தெரிஞ்சவங்க ஈஸியாக கேட்ச் பண்ணி உடனே உடனே பதில் அனுப்பிக்கலாம். சரி, அதே மாதிரி இமோஜி, இந்த பொம்மைகள் இருக்குது பற்றில, இதுலேயும் ரொம்ப விதமான நம்ம வாட்ஸ்அப் மாதிரி இதுலேயும் பொம்மைகள் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், அதை விட அதிகமான இதுவும் இருக்குது. அதையும் நம்ம டச் பண்ணி அனுப்பிக்கலாம். நம்ம அந்த மாதிரி பொம்மை அனுப்புனா கூட அவங்களும் அந்த மாதிரி ஒரு ஒரு நம்ம இப்போ வந்து ஒரு அழுகிற மாதிரி ஒரு பொம்மை அவங்கள்ட்டேருந்து வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு வேறு விதமான ஒரு பொம்மையாக அது இது பண்ணும். அது வந்து பொம்மை வந்துச்சு அழுகிற மாதிரி, அதுக்கு பாருங்கள் வாட்டு வாட் ஏன் வாட்ஸ் ராங் ஒய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொம்மைக்கு நமக்கு மெசேஜ் கொடுக்க சொல்லி அது ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு சஜஸ்ட் பண்ணுது. சரி, அடுத்து என்ன இதில் இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தாச்சு. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டைம் செட் பண்ணி எப்படி அனுப்புறது அப்படின்னா இந்த ரெண்டாவது ஆப்ஷன் தான் அது. இதில் பாருங்கள், மேலே பாருங்கள் அலாரம் ஒரு சிம்பிள் இருக்குது அவர் பேருக்கு ஏற்றாப்புல. அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து முப்பது செகண்டு, ஒன்று ஒரு மணி நேரம், one day, one hours, one week, off, five second, இந்த மாதிரி நம்ம எது வேணாலும் ச இது பண்ணிக்கலாம். அவங்க பார்த்து ஃபைவ் செகண்டில் இது இதாகி நம்ம வந்து ஃபைவ் செகண்டு ஓகே கொடுத்து ஒரு மெசேஜ் அனுப்புகிறேன் அப்படின்னா இப்போ ஹாய்ன்னு போட்டு ஒரு மெசேஜ் அவருக்கு அனுப்புகிறேன் ஃபைவ் செகண்டில். அவர் அவருக்கு சென்ட் ஆகிடுச்சு. அவர் பார்த்தாருன்னு வச்சுங்களேன், பார்த்து அடுத்த உடனே உடனே அந்த இது மெசேஜ் ஃபைவ் செகண்டில் கேன்சல் ஆயிரும். பார்த்தீங்களா, உடனே கேன்சல் ஆயிடுச்சு. அவருக்கும் கேன்சல் ஆயிரும், நமக்கும் கேன்சல் ஆயிரும். இது ஒரு நல்ல ஃபீச்சரு. சரி, அப்புறம் இதில் வேறு என்ன இருக்குது அப்படின்னா கூகுள் அசிஸ்டண்ட்டு. இந்த கூகுள் அசிஸ்டண்ட்டை நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா கூகுள் அசிஸ்டண்ட்டில் தான் நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய கூகுள் சர்ச் மாதிரியே இது வேலை செய்யும். நம்ம இதில் என்ன வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஒரு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணுறீங்களா, எதை வேணாலும் இதில் சர்ச் பண்ணால் உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இது ஒரு கூகுள் சர்ச் மாதிரியே தான் கூகுள் அசிஸ்டண்ட். இப்போ இதில் நம்ம எந்த வேணும், நான் சும்மா சும்மா தாஜ்மஹால் கொடுத்து ஓகே சென்ட் பண்ணுறேன். சென்ட் பண்ணதோட அது வந்து உங்களுக்கு பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக சர்ச் பண்ணுது. சர்ச் பண்ணி உங்களுக்கு தாஜ்மஹாலை பற்றின விவரங்கள் ஃபுல்லாகவே தரும். பாருங்கள், தாஜ்மஹால் ஃபோட்டோஸ் அது இது எல்லாமே அது அதில் உள்ள ஃபோ கான்டாக்ட்ஸ் எதுவும் கால் பண்ணணுன்னா கால் நம்பரு, கூகுள் சர்ச்சு, அப்புறம் கூகுள் மேப்பு, அதுவும் இல்லாமல் கீழே பாருங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது ஒரு நல்ல இதுதான் அந்த அப்ளிகேஷனுடைய இது. இது வந்து அந்த அப்ளிகேஷன் ஏற்கனவே உங்களுக்கு வந்து கூகுள் டூ கொடுத்துருந்தாங்க, அது வீடியோ காலு. இது Google Allo, அதை வந்து ஒன்லி சாட்டு அப்புறம் பிக்சர்ஸ் அனுப்பிக்கலாம். சரி, உங்களுக்கு நான் பிக்சர்ஸ் எப்படி அனுப்பி காட்டலையில். இப்போ நம்ம இவருக்கு அதே ஃப்ரெண்ட்ஸை நம்ம டச் பண்ணி இவருக்கு நம்ம எதுவும் எதுவும் பிக்சர்ஸ் வீடியோஸ் எதுவும் அனுப்பணும் அப்படின்னா இந்த லெஃப்ட் சைடில் ப ப்ளஸ் பட்டன் இருக்குதுல, அந்த ப்ளஸ்ஸை டச் பண்ணுங்கள். ப்ளஸ்ஸை டச் பண்ணதோடைய உங்களுடைய கேமரா ஆன் பண்ணணும். நீங்கள் கேட்ச் பண்ணி அனுப்பலாம், இல்லாட்டி உங்களுடைய கேலரி எடுத்து அனுப்பலாம். சரியா? இப்போ நம்ம கேலரியை டச் பண்ணுறோம், ரெண்டாவது ஆப்ஷன்.
கேலரி டச் பண்ணதுக்கப்புறம் எதுவும் கேலரியில் ஃபோட்டோஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை எடுத்து அவருக்கு அனுப்பிக்கலாம். சரி, இப்போ ஒரு ஃபோட்டோஸ் நம்ம டச் பண்ணி அது சென்ட் பண்ணலாம். இதில் வந்து இந்த இந்த ஃபோட்டோஸ் மேலே நம்ம எதுவும் எழுதுறானா எழுதிக்கலாம். இப்போ இந்த ஃபோட்டோஸ் இருக்குது. ஃபோட்டோஸ் இங்கே கீழே பாருங்கள், ஒரு பென் பென் சிம்பிள் இருக்குது பதிலாக பேனா. இந்த பேனாவை நீங்கள் டச் பண்ணி அப்படின்னு நீங்கள் கையால் விரலால் அந்த ஸ்க்ரீன் மேலேயோ ஃபோட்டோஸ் மேலேயோ எல்லாத்தையும் எழுதுறானா எழுதலாம். பாருங்கள், இதில் நான் சும்மா அப்படியே கோட் போட்டேன். நீங்கள் அதில் எது வேணாலும் எழுதி கூட சென்ட் பண்ணலாம். மேலே பட்டன் சென்ட் பட்டன் இருக்குது. அடுத்து லெஃப்டில் கேன்சல் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம அந்த ஃபோட்டோவை இது பண்ணியாச்சு. அடுத்து மூணாவது அதே தான் நம்ம என்ன அப்படின்னா இந்த பொம்மை மாதிரி தான். இப்போ வாட்ஸ்அப்பில் இல்லாத கொஞ்சம் அதிகப்படியான நீங்கள் இந்த இந்த ஹைக்லாம் பார்த்துருப்பீங்க, ஹைக்கில் உள்ள மாதிரியான மாடலான இந்த பொம்மைகள் அது இந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருக்குது. இதையும் நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். டச் பண்ணதை விட அது ஆட்டோமேட்டிக்காக சென்ட் ஆயிரும். அடுத்து பாருங்கள், நாலாவது ஆப்ஷன். நாலாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா லொக்கேஷன் சென்ட்டு. நம்ம வாட்ஸ்அப்லாம் வந்து யாருக்கும் வழி சொல்லணும் அப்படின்னா நம்ம லொக்கேஷன் நம்ம எங்கே இருக்கோமோ அதை நம்மளுடைய இதை ஜிபிஆர்எஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு லொக்கேஷன் சென்ட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இது கரண்ட் லொக்கேஷனை நம்ம டைரெக்டாக சென்ட் பண்ணலாம். சரி, அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். நான் இப்போ பேக்கில் வரேன். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த அப்ளிகேஷனில் நல்ல நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்குது. இது கூகுள் கம்பெனியோடது, கூகுள் டூ, அதேமாதிரி Google Allo யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.